அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு மற்றும் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள ராமர் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே தென்கரை கோட்டையில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கல்யாண ராமர் ஆலயத்தில் பிரதோஷ குழு சார்பில் ஸ்ரீ கல்யாண ராமர் மற்றும் சீதைக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், தேன், பஞ்சாமிர்தம், லட்டு, துளசி மலர்கள் மற்றும் நூற்றி எட்டு வகையான மூலிகைகளை கொண்டு சிறப்பு அபிஷேக பூஜை நடைபெற்றது. மேலும் மூலஸ்தானத்தில் உள்ள லட்சுமணன், பரதன், அனுமன், சத்ருகன், வசிஷ்டர், விஸ்வாமித்ரர், வாலி, சுக்கிரீவன் உள்ளிட்ட பனிரெண்டு மூலவர்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் உள்ள கொடிமரத்தில் மகா தீபம் ஏற்றப்பட்டது. இதில் தென்கரை கோட்டை, பாப்பிரெட்டிப்பட்டி, கடத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சார்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபாடு செய்தனர். அதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டன.
Rama Rama Jaya Raja Ram, Rama Rama Jaya Sitaram.
Rama Rama Jaya Raja Ram, Rama Rama Jaya Sitaram.
Rama Rama Jaya Raja Ram, Rama Rama Jaya Sitaram.
Rama Rama Jaya Raja Ram, Rama Rama Jaya Sitaram.
Rama Rama Jaya Raja Ram, Rama Rama Jaya Sitaram.
Rama Rama Jaya Raja Ram, Rama Rama Jaya Sitaram.
Rama Rama Jaya Raja Ram, Rama Rama Jaya Sitaram.
Rama Rama Jaya Raja Ram, Rama Rama Jaya Sitaram.
Rama Rama Jaya Raja Ram, Rama Rama Jaya Sitaram.